வணக்கம். போதை மாப்பிள்ளை கழுத்தை நீட்ட மணமகள் மறுப்பு. மது அருந்திய மணமகனை மணக்க முடியாது என கூறிய இளம்பெண் ஒருவர் தனது திருமணத்தை நிறுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலம் பகுதியைச் சேர்ந்த விவசாயியின் பத்தொன்பது வயது மகளும் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞருக்கும் திருமணம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. திருமணம் நடக்க இருந்த சூழலில் மணமகன் மது அருந்தியது தெரிய வந்தது. மதுவுக்கு அடிமையானவரை மணந்து கொள்ள மறுத்த அந்த பெண் திருமணத்தை நிறுத்திவிட்டார். அந்த பெண்ணின் தைரியமான முடிவை அனைவரும் பாராட்டினர். எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி.